அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முதல் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பிரிஞ்சி இலை, அதுக்கடுத்து ஒரு 2 ஆனியன் வந்து நறுக்கி வச்சிருக்கேன், இதை இதில் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமேட்டு புதினா கொத்தமல்லி ஒரு கையளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் நல்லா வதக்கிடுங்க. ஆனியன் போட்டதுமே அதுக்கு அடுத்து புதினா கொத்தமல்லி போட்டோம்னா அந்த ஆயிலில் வந்து அந்த வெங்காயத்தோட சேரும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள், இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூளும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஆயிலோட சேர்த்து கிண்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி பழம், நல்லா பெரிய பழமா ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கனால பச்சை மிளகாய் நிறைய எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா மிளகாத்தூள் உங்களுக்கு கலரும் கொடுக்கும், காரமும் நம்மளுக்கு ஓகேவா இருக்கும். எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதுக்கு தான் நம்ம ஆயிலில் வந்து போட்டு ஃபர்ஸ்ட் இதை வந்து மிக்ஸ் பண்ணிடுறோம். இதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர். சேம் இது நம்ம பிரியாணிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் எல்லாமே. பட் இதில் வந்து நம்ம வெஜிடபிள் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி அதே மாதிரி தான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பண்ணுறோம். வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து ஃப்ரெஷ் பட்டாணி, அப்புறமேட்டு ஒரு 2 உருளைக்கிழங்கு. ஸோ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட அது இருந்தால் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணி இருந்தால் முதல் நாள் நைட்டே வந்து அதை வந்து ஊற போட்டு வச்சுருங்க. பேக்கெட்டில் விற்கிற பட்டாணி வாங்காதீங்க, அதில் வந்து சாயம் கலந்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக உரிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஒரு 2 to 3 minutes இதோட சேர்ந்து இருக்கட்டும். ஸோ எல்லாமே நல்லா மசாலாலாம் ஒன்று பிடிச்சி நல்லாயிருக்கும். ஸோ மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ இந்த அளவில் தான் நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு எல்லாமே இப்போ நான் சொல்லியிருக்கேன். தக்காளி, வெங்காயம் எல்லாம் எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரைஸ் கூட போடுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவு வந்து கூட போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். வெஜிடபிள் தானே, ஸோ அதுக்கு வந்து 1க்கு 2 கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் சீரக சம்பா அப்படின்னா தான் மெஷர்மெண்ட்டு மாறும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல உப்பு உரப்பு உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இந்த சமயம் நீங்கள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணலாம். தண்ணி கொதி வரட்டும், அப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்குது. ஸோ இதுக்கப்புறமேட்டு ரைஸ் வந்து நான் ஒரு 1 மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா தண்ணி ட்ரை பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு அரிசின்றதுனால நீங்கள் 1 மணி நேரம் கூட ஊற வச்சா கூட ஒன்றும் ஆகாது, சாப்பாடு குழையவும் செய்யாது, நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பாஸ்மதி சீரக சம்பா தான் வந்து டைமிங் பார்க்கணும். இது அப்படி கிடையாது. ரைஸ் போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 2 or 3 வச்சா ஓகேவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம சாப்பாடு எப்படி ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விசில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஃபுல்லாக ஒன்றா கிளறி விட்டுட்டு நான் உங்களுக்கு தட்டில் வந்து சர்வ் பண்ணி காட்டுறேன். நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ நம்ம சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கும் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இது கூட வந்து தயிர் பச்சடி, எக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.